ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா டிஎம்கே கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியை தவிர மத்த எல்லா டிஎம்கே கூட்டணி கட்சிகளுமே விஜய்க்கு எதிராக மிக கடுமையா பேசிட்டு வர்றதோட பின்னணியில டிஎம்கே நேரடியா விஜயை தாக்காம கூட்டணி கட்சியை தூண்டி விடுறதுதான் பின்னணி காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது டிஎம்கே இந்த விவகாரத்துல அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு வெளியில பேசிக்கிட்டாலுமே மறைமுகமா கூட்டணி கட்சிகளை தூண்டிவிட்டு கரூர் சம்பவத்துல விஜய் தான் முதல் குற்றவாளி அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில உருவாக்க முயற்சி பண்ணிட்டு வர்றதா விமர்சனங்கள் எழுந்துட்டு வருது. இந்த நிலையில தான் டிஎம்கேவினுடைய இந்த செயல் விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியில அனுதாபத்தை தான் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் விஜய் அவர்களுக்கு எதிராக டிஎம்கே கூட்டணி கட்சிகளுடைய விமர்சனம் விஜய் அவர்களை ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு தள்ளுற சூழலை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில டிஎம்கே மேல ஏற்கனவே மக்கள் கடும் அதிர்ச்சியில இருந்து வர்ற நிலையில ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில விஜய் இணைஞ்சார்னா வர்ற 2026 சட்டசபை தேர்தல்ல எப்படி கடந்த 2011 சட்டசபை தேர்தல்ல டிஎம்கே எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தாங்களோ அதே மாதிரியான சூழல் இங்கேயுமே உருவாகும். டிஎம்கே கூட்டணி சுமார் 25ல இருந்து 50 தொகுதிக்குள் மட்டுமே டிஎம்கே வெற்றி பெறும் அப்படின்னும் விஜய் பாஜக ஏடிஎம்கே கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் கரூர் விவகாரம் பத்தி அமித்ஷா கிட்ட விஜய் அவர்கள் ஆலோசனை நடத்தினதாவும் அப்போ தான் கிட்ட டிஎம்கே அரசுக்கு எதிராக பல ஆதாரங்கள் இருக்கிறதாவும் விஜய் அவர்கள் அமித்ஷா அவர்கள் கிட்ட தெரிவிச்சதா தெரிவிச்சிருக்காரு. கூடிய சீக்கிரமே அமித்ஷாவை நேர்ல சந்திச்சு இது பத்தி விஜய் அவர்கள் விளக்கம் கொடுக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக ஆளுநர் RN Ravi அமித்ஷாவுக்கு 2 பக்கத்துல கரூர் விவகாரம் பத்தி கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல கரூர் சம்பவம் பத்தி பல பகீர் தகவல்கள் அடங்கி இருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அந்த கடிதம் வெளியே லீக் ஆனாலே டிஎம்கே அரசுக்கு எதிராக மிகப்பெரிய பலத்த அடி விழும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஆளுநர் RN Ravi Karur விவகாரத்துல டிஎம்கே அரசுக்கு எதிராக பல பல திடுக்கிடும் தகவல்களை குறிப்பிட்டிருக்கிறதா டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல இப்போ கரூர்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீரா இல்ல அப்படின்னு விஜய் அவர்கள் உணர்வதாலதான் அவர் இன்னுமே கரூருக்கு பாதிக்கப்பட்டவங்களை சென்று நேர்ல சந்திக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்தோட முடங்கி போக மாட்டாரு அப்படின்னும், ஆனா அவருடைய பிரச்சார யுக்தியை மட்டும் மாற்ற இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இனி ஒரே இடத்துல இருந்து பிரச்சாரம் செய்யாம தமிழகம் முழுசுமே யாத்திரை மாதிரி போய் தொடர் பயணத்தை விஜய் அவர்கள் மேற்கொண்டு மக்களை சந்திக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த பிரச்சார யுக்தி கூட அமித்ஷா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அமித்ஷா அவர்கள் விஜய்க்கு கொடுத்த சில டிப்ஸ் காரணமா எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லப்படுது.
இப்போ 2026 தேர்தல்ல துணை முதல்வரை நோக்கி நகர்ற விஜய் அவர்கள் 2031ல தான் தனித்து போட்டியிட்டு முதல்வராகலாம் அப்படிங்கிற திட்டத்துல இருக்கிறனால கூடிய சீக்கிரமே பாஜக ஏடிஎம்கே கூட்டணியில விஜய் அவர்கள் இணைவது பத்தின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது.